கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நோக்கி ஜெபிச்சு கொண்டே இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்கள் இருதயத்தின் சத்தத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறாராம். ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க. உங்களோட வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தேவனிடத்துல கொடுத்துட்டு அவருக்குள்ள நீங்க மனமகிழ்ச்சியா இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு அவர் பதில் கொடுக்க வல்லவராய் இருக்கிறாராம். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர். அப்ப நீங்க அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கும்போது அவர் உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறாராம். அப்ப நீங்க ஆண்டவர் அனுதினம் தேடுங்க, ஜெபத்துல வையுங்க, ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க. அதனாலதான் தாவீது எனும் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். மனிதன் வெளித்தோற்றத்தை பார்ப்பாரு, ஆனா ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்ப்பாரு. ஆண்டவர் உங்கள் இருதயத்திற்கு ஏற்ற பலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப உங்களோட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தேவனத்துல கொடுத்துட்டு அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோமா? அன்பான தேவனே, அப்பா, எங்கள் இருதயத்தின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்தவர் நீர் ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் உமது வலது கரம் படட்டும் ஆண்டவரே. அவர்கள் உங்களுக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, இவர்களை உம்முடைய வழியில் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் அனுதினம் தேடுங்க, அவர் வழியில் நடவுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.